அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ நாம நம் வள்ளல் ராமலிங்க அடிகள் சில விஷயங்களை 42 வகையான பாவங்கள் சொல்லியிருக்கார். மனுமுறை கண்ட வாசகம் அந்த அவர் புக்கை எழுதினாரு. அப்போ அதுல 42 வகையான பாவங்களை சொல்லியிருக்கார். அது என்னென்ன பாவங்கள் அப்படின்னு நாம பார்க்கலாம். நல்லவர் மனதை நடுங்க வைப்பது முதல் பாவம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இப்போ ஒரு நல்ல மனிதர் இருக்காரு, அவரை போய் அவருடைய மனசை நாம ஒரு நடுங்க வச்சு அவருக்கு ஒரு பிரச்சனை நம்ம உருவாக்கணும்னா அதுவே ஒரு பாவம்னு சொல்றாங்க. வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது இரண்டாவது. வலிய வழக்கிட்டு நம்ம மேல தப்பு, அவங்க மேல தப்பே இருக்காது, வேணும்னே அவங்க மேல வழக்கு தொடுத்து அவர்களுடைய மானத்தை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு செயலை செய்தோம்னா அதுவும் பாவம் சொல்றாரு. மூன்றாவது, தானம் கொடுப்போரை தடுத்து நிற்பது. அதாவது ஒரு தானம் கொடுக்க முற்படுவாங்க, நீ ஏன் அவனுக்கு கொடுக்குற, அவன் நல்லா தான் இருக்கிறான், அவன் போய் பார்த்துக்கிட்டோம், அவன் என்ன உழைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கொடுக்க மாட்டாரு, அடுத்தவங்களை கொடுக்கறவங்களையும் தடுத்து நிறுத்துவார். இதுவும் மூன்றாவது பாவம்னு சொல்றாரு நம் வள்ளல் ராமலிங்க அடிகள். நான்காவது பாவம், கலந்த சிநேகிதருள் கலங்கம் உண்டாக்குவது. நம் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே நாம கலகத்தை ஏற்படுத்துறது. நம்ம நேரடியா அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருப்போம், மறைமுகமா அவங்களுக்கு துரோகத்தை செய்யறது. ஐந்தாவது, மனவத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது. இதுவும் அதேதான். மனமொத்த நட்பு, நம்ம கூட நல்ல நெருங்கிய தோழி தோழர்களுக்கும் நாம் வஞ்சகம் செய்வது, அதுவும் பாவம்னு சொல்றாரு. ஆறாவது, குடிமக்களிடம் வரி உயர்த்தி கொள்ளையடிப்பது. நம்முடைய தலைவர்கள், அரசியல், நம்மளுடைய ஆட்சியில் ஏதோ ஒண்ணு குடிமக்கள் கிட்ட வரி போடுறாங்க இல்லையா, தேவையில்லாததுக்கெல்லாம் வரி உயர்த்துறது, அதாவது அவங்களால கட்ட முடியாது, உணவு பொருட்கள் மேலேயே வரி விதிக்கிறது, இதெல்லாம் ஆறாவது பாவமா நம் வள்ளல் ராமலிங்க அடிகள் சொல்றாரு. குடிமக்களிடம் வரி உயர்த்தி அதை கொள்ளையடிச்சிட்டு போறது. ஏழாவது, ஏழைகள் வயிறு எரிய செய்வது. கண்டிப்பா ஏழைகளுடைய வயிறு எரிய செய்தோம்னா அது பாவம் ஏழாவது பாவம் அப்படின்னு சொல்றாரு. தர்மம் பாராது தண்டிப்பது, அதை தர்மம் செய்யறாங்க இல்லையா, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தண்டிக்கிறது. ஒரு தலை சார்பாக வழக்குரைப்பது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் போகுதுன்னா அவங்களுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க, லஞ்சம் கொடுக்குறாங்களோ அவங்க சார்பாக அவங்களுக்கு வழக்குக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா அடுத்தவங்க எதிராளிங்க நல்லவராகவே இருப்பாரு, ஆனா பணம் கொடுத்தவங்க வழக்கு அவங்க சார்பா முடிஞ்சிடுது, தீர்ப்பு வழங்குறாங்க இல்லையா. ஒவ்வொரு நீதிபதியில ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அந்த வக்கீலுங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலர் தீர்ப்பு இந்த மாதிரி ஒரு தலை சார்பாக வந்து அவங்களுக்கு வாதாடிட்டு திருப்பதிக்கு போயிட்டு உண்டியில போயிட்டு பணத்தை போட்டு வந்துருவாங்க. இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது உண்மையான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி எல்லாருமே அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் ஒரு தலை சார்பாக வழக்குரைப்பதே ஒரு பாவம்னு சொல்லிட்டு நம் வள்ளல் ராமலிங்க அடிகள் ஐயா சொல்லியிருக்கார் பாருங்க. உயிர் கொலை செய்பவருக்கு உபகாரம் செய்வது, கண்டிப்பா ஒரு கொலை செய்யறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அது ஒரு பாவம். களவு செய்பவருக்கு உளவுகள் சொல்வது, திருட போறாங்கன்னா நீ இந்த இடத்துல போய் திருடிக்கோ, இந்த இடத்துல வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உளவு பார்த்து சொல்றாங்களே, அதுவும் ஒரு பாவம். பொருளை இச்சித்து பொய் சொல்வது, பொருளை இச்சித்து பொய் சொல்வது, ஒரு பொருளை வாங்குறதுக்காக அதுக்காக பொய் பேசுறது பாவம். 12வது பாவமா சொல்றார். ஆசை காட்டி மோசம் செய்வது 13வது பாவம். ஒரு சில விஷயங்கள்ல ஆசை காட்டிட்டு நான் இதை உனக்கு பண்றேன், நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என் கை கழுவி விட்டுறது, என்னால முடியாது, என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மோசம் செய்வது, அதுவே பாவம். அதாவது நம்ம குழந்தைங்களுக்கும் சரி எல்லாருக்குமே சரி, நம்மளால இது வாங்கி தரேன்னா வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லிடணும். முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லிடணும். அப்படி நம்ம ஆசை காட்டி அவங்க அதுக்காக அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அதுவே ஒரு பாவமா போய் முடியுது அப்படின்னு சொல்றாங்க. போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது, கண்டிப்பா இது ரொம்ப பெரிய பாவம். அதாவது போக்குவரத்து, நம்ம இந்த வழியா நடந்து போயிட்டு இருப்பாங்க ஜனங்க எல்லாருமே, அப்ப அந்த வழியை போயிட்டு ஒரு முள்வேலி போட்டு அடைச்சு அவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தது 14வது பாவம் அப்படின்னு சொல்றாரு. 15வது வேலை வாங்கி கொண்டு கூலி குறைப்பது, இது ரொம்ப பாவம். ஏன்னா எங்க கணவர் கூட அதிகமா வந்து சொல்வார், எவ்வளவோ வேலை வாங்கியிருக்காங்க ஆனா அதுக்கு கூலி குறைவா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து வீட்டுல ஃபீல் பண்ணுவார். அந்த மாதிரி இப்போ வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய கூலி என்ன கூலியோ கரெக்டான கூலி அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்க வந்து அதிகமா கேட்கக்கூடாது, நீங்க என்கிட்ட கரெக்டா கேட்டு வாங்கிடுங்க அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டாவே அவங்க நியாயமான கூலியே சொல்லிடுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே கூலி அவங்க கரெக்டான கூலி சொன்னாலும் நம்ம அதை குறைச்சு கொடுத்தோம்னா அது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க. பசித்தோர் முகத்தை பாராமல் இருப்பது. இப்போ யாரோ ஒருத்தர் பசித்த முகமா இருக்காங்க, தெருவுல ரோட்ல எங்கேயோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முகத்தை நாம பாராமல் இருப்பதும் ஒரு பாவம்னு சொல்றாரு. இறப்போருக்கு பிச்சை இல்லை என்பது. இப்ப யாராவது பிச்சை எடுக்க வராங்கன்னா அவங்க கிட்ட காசு நம்ம வச்சுட்டே இல்லைன்னு சொல்றதே ஒரு பாவம்னு சொல்றாங்க. எல்லாரும் சிந்தனை செய்யணும். கோல் சொல்லி குடும்பத்தை குலைப்பது. ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை, மாமியார் மருமகள் சரி, நாத்தனார் யாரா இருந்தாலும் சரி, அக்கத்து வீடு பக்கத்து வீடு, அவங்கள பத்தி இவங்கள தப்பா பேசுறது, இவங்கள பத்தி அவங்க சொன்ன விஷயம் ஒரு சின்னதாக இருக்கலாம், ஆனா அதை நாம 2 3 சேர்த்து சொல்லி அவங்க குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்கி அவங்கள வாழ விடாம செய்வது, அதாவது கோல் சொல்லி குடும்பத்தை குலைப்பது 18வது பாவமா நம் வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காங்க. நட்டாற்றில் கை நழுவுவது.
நட்டாற்றில் கை நழுவுவது. இப்போ ஒருத்தரை நம்பி நம்ம கூட வருவாரு, நம்ம கூடவே தான் இருப்பாரு. அவரு நம்மளதான் நம்பி வந்துட்டாருன்னா அவருக்கானதை நாம செய்தே தீரணும். நட்டாற்றுல கழி கழுவி விட்டுட்டு வரவே கூடாது. பாதி தூரம் நம்ம கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், நாம கூட்டிட்டு போயிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இடையில நம்ம விட்டுட்டு நம்ம வேற வழியை பார்த்துட்டு போகவே கூடாது. அவர் நம்ம நம்பி வந்துட்டாரு இல்ல, அவரை நம்ம வந்து கூப்பிட்டு தானே போகணும். அந்த மாதிரி நட்டாற்றில் கை நழுவி அது ஒரு பெரிய பாவம்னு சொல்றாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒருத்தர் கூட பைக்ல போயிட்டே இருக்கோம், நம்ம கணவராகவே வச்சுக்கோங்க. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் அந்த மாதிரி சொல்லுவார், ஏதாவது கோவப்பட்டு பேசுவாரு, சண்டை வரும், ஏதாவது பேசிட்டே போவோம்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு நீ இப்ப கீழே இறங்கிடு, இங்கிருந்து அப்படியே போயிடு, நான் போய்க்கிறேன், நீ இவ்வளவு பேசுறல அப்படின்னு நிறைய டைம் சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க, பாதியில இறக்கி விடக்கூடாது. நம்மளை நம்பி நம்ம மனைவியோ சரி நம்மளுடைய பிள்ளைகள் யாருமே நம்மளை நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் நாம அவங்கள கை கழுவி விடக்கூடாது. நம்மளை நம்பி வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு என்னவோ நாம அதை செய்துதான் ஆகணும். கலங்கி ஒளிந்தவரை காட்டி கொடுப்பது. இப்போ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஓடி வந்து நம்ம கிட்ட ஒளிறாங்க, தஞ்சலம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வெளியில இருந்து வரவங்க கிட்ட இதோ இங்கதான் இருக்கிறாங்க பாரு அப்படின்னு அவங்க கிட்ட போட்டு கொடுத்துக்கிறது, அதெல்லாம் ரொம்ப தப்பு. அது ஒரு பெரிய பாவம்னு சொல்றாரு. கற்பழிந்தவளோடு கலந்துரைவது. அதாவது அது வந்து சொல்லுவாங்க, ஏற்கனவே கற்பழிஞ்சிருக்காங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நம்ம கலந்து மறுபடியும் அது ஒரு பெரிய பாவம்னு சொல்றாரு. காவல் கொண்ட கண்ணியை கற்பழிப்பது, இது பாருங்க 22வது பாவம். அதாவது நம்ம கிட்ட பாதுகாப்பா ஒரு பெண்ணை ஒப்படைச்சிருக்காங்கன்னா அந்த பொண்ணையே கற்பழிக்கிறது எவ்வளவு தப்பு இல்லையா? ரொம்ப பாவம் அது. கணவன் வழி நிற்போரை கற்பழிது. ஒரு கணவன்மார் வழியாகவே அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு ஆசையாக பேசி அவங்க மனதை குலைத்து அவர்களை கற்பழிப்பது 23வது பாவம். நல்லா சிந்தனை செய்யணும்னா கருவை கலைப்பது 24வது பாவம். நமக்குள்ள இருக்கிற குழந்தை ஒரு உயிர் உருவாகுவதற்கு எவ்வளோ ப்ராசஸ் இருக்கு தெரியுங்களா? இறைநிலை எவ்வளோ வந்து நம்மளுக்கு ஈஸியா ஒரு குழந்தைய குழந்தைய இல்லாம எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா அது போயிட்டு இப்போதைக்கு எனக்கு குழந்தை வேணாம், கழிச்சுட்டு வந்துட்டேன் அப்படியெல்லாம் எவ்வளோ தப்பு. அது ஒரு பெரிய பாவம். 24வது பாவம். குருவை வணங்க கூசி நிற்பது. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா குருமார்களை அட என்ன இவங்கெல்லாம் ஒரு குருவா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இவன் ஒரு மனுஷன் தானே, இவங்கெல்லாம் ஒரு குருவா அப்படின்னு சொல்லிட்டு குருவை வணங்க கூசி நிற்பது ஒரு பாவம் சொல்றாங்க. குருவின் காணிக்கை கொடுக்க மறுப்பது. குருவின் காணிக்கை, குரு காணிக்கை, குரு கிட்ட காணிக்கை கொடுக்கறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை என்னால கொடுக்க முடியாது, மறுப்பது அதுவே ஒரு பாவம்னு சொல்றாங்க. கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது.
கடுகடுப்போடு நடப்பதும் ஒரு பெரிய பாவம். பட்சியை கூண்டில் பதைக்க அடைப்பது. நம்ம பாத்தீங்கன்னா கிளி பறவைகள் எல்லாம் கூண்டில் அடைச்சு ஒரு சிலரெல்லாம் வளர்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து உணவுகள் கொடுப்பாங்க. இருந்தாலும் அதுவும் ஒரு பாவம். மீன் தொட்டியில கூட மீன் வளர்க்குறாங்க, உணவுகள் கொடுக்குறாங்க. ஆனா அது ஒரு பெரிய ஒரு கடல்ல இருக்கும் இல்லையா, அதை கூட்டம் நம்ம கூண்டுல அடைக்க கூடாது. அதாவது பட்சியை கூண்டில் பதைக்க அடைப்பது அது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க. கன்றுக்கு பால் ஊட்டாமல் கட்டி அடைப்பது. ஆமாங்க, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பால் கறந்து விற்கணும் இல்லையா, அதனால மாட்டுக்கிட்ட இருந்து கன்றுக்கு பால் கொஞ்சமா கொடுத்துட்டு மீதி ஃபுல்லா பால் கறந்துடுவாங்க. அது 29வது பாவம். சிந்தனை செய்யணும் நாம. எவ்வளவு பாவங்கள், 42 பாவங்கள் இருக்கு. ஊன் சுவை மாமிசம் உண்டு உடல் வளர்ப்பது 30வது பாவம். நம்மளுடைய உடலை வளர்ப்பதற்காக, இந்த உடலை வளர்ப்பதற்காக இன்னொரு உயிருள்ள உடலை நாம் உண்டு சுவைப்பது ஒரு பெரிய மகா பாவம். கல்லும் நெல்லும் கலந்து விற்பது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடையில எல்லாரும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாமே பாவம்னு சொல்றாங்க. அன்புடையவர்களுக்கு துன்பம் செய்வது. நம்ம மேல அன்பா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து துன்பம் செய்வது மிகப்பெரிய பாவம். குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தீர்ப்பது, தூர்ப்பது. கண்டிப்பா இப்போ குடிக்கிறாங்கல்ல, தண்ணி குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ற குளத்தையே என்ன பண்றாங்க இப்பெல்லாம் தூர்த்துறாங்க. அது பெரிய பாவம். சென்னையிலாம் பாத்தீங்கன்னா அந்த குளம் ஏரி அதெல்லாம் தூர்த்து தான் என்ன பட்டிருக்காங்க, பிளாட்டு போட்டு இன்னைக்கு மழை தண்ணி தேங்கி நிக்குது. அப்போ அது எவ்வளோ பெரிய பாவம் பாத்துக்கோங்க. வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிப்பது. இன்னும் பாத்தீங்கன்னா ரோடை நாம விரிவாக்குறோம் விரிவாக்குறோம்னு சொல்லிட்டு வெயிலுக்காக ஒதுங்குற அந்த விருட்சத்தை மரத்தை நம்ம என்ன பண்ணிருக்கோம், வெட்டிட்டு இருக்கோம். பாவம் மேல பாவம் நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கோம். பகை கொண்டு அயலவர் பயிர் அழிப்பது. அடுத்தவங்க பயிர் நல்லா வளருது அப்படின்னு தெரிஞ்சு சிலர் பயிரையே எரிச்சிடுறாங்க. பகை அவங்க மேல, அவங்க நல்லா வளர்ந்துடுது அவங்க பயிர், நம்மளது ஏன் வளரல, இதெல்லாம் பெரிய பாவங்க. பொது மண்டபத்தை போய் இடிப்பது. இப்ப பொதுவா ஒரு மண்டபம் இருக்குன்னா அதை போய் இடிச்சுட்டு அங்க வேற ஏதாவது செய்யறது. ஆலய கதவை அடைத்து வைப்பது. நான் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போகணும், நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆலய கதவை என்றுமே அடைக்கப்படக்கூடாது. அது பொதுவானது, அது என்றுமே ஓபன் செய்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி சிவனடியாரை சீறி வைப்பது. இறைவனையே இறைவன் சிவனடியார்கள் வந்து இறைவனை நோக்கியே பயணத்தில் இருப்பாங்க. அதாவது இப்போ இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தியானம் செய்து சிவன் ஒரு இறைவன் சிவத்தை அடையணும், இறைவனாகவே நாம் மாறணும்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அவங்க கிட்ட போயிட்டு நாம சீறி வைப்பது, அவங்க கிட்ட பிரச்சனைக்கு போகவே கூடாது, அது ஒரு பெரிய பாவம். தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது. தவம் தியானம் செய்வங்களை அவங்க என்ன செய்யறாங்க, ஏதோ அதெல்லாம் ஒரு தவமா, அதெல்லாம் ஒரு தியானமா அப்படின்னு எல்லாம் நம்ம தாழ்வு சொன்னோம்னா அது பெரிய பாவம்னு சொல்றாங்க. சுத்த ஞானிகளை தூஷணம் செய்வது, ஞானிகள், சுத்த ஞானிகள் எல்லாரும் மகான்கள் ஞானிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இறைவன் தான் எல்லாருக்குள்ளயும் இருக்காரு. அப்ப இறைவன் தான் அவருடைய வடிவில வந்து சில விஷயங்களை செய்துட்டு இருக்காரு. அவங்கள நாம என்ன பண்றது, தூஷணம் செய்து, இவங்க எல்லாம் யாரு, இவங்க எல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு தூஷணம் செய்வது ஒரு பெரிய பாவம். தந்தை தாய் மொழியை தள்ளி நடப்பது, பாத்தீங்களா? குழந்தைங்க எல்லாருமே இதை நோட் பண்ணணும். அப்பா அம்மாவுடைய வந்து அறிவுரைகளை நாம கேட்காம இருக்கக்கூடாது. அதை தள்ளி நடப்பதும் ஒரு பெரிய பாவம். தெய்வத்தை இகழ்ந்து செருக்கு கூறுவது, அதாவது தெய்வத்தை எல்லாரும் வந்து பக்தி மார்க்கத்துல எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஏன்னா பக்தி மார்க்கத்துல இருந்தாதான் அதிகமா பக்தியிலிருந்து ஆழ்ந்து ஆழ்ந்து போகும்போதுதான் நம்மளுக்கு இறைவன் ஞான மார்க்கத்தை காட்டுவார். அப்போ நம்ம அந்த பக்தி மார்க்கத்தை இகழ்ந்து செருக்கூற கூடவே கூடாது என்று வள்ளலார் ஐயா சொல்றார். அவங்க உங்க வழியில அவங்கவுங்க அறிவுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் இந்த தன்மையா இருக்காரு, இறைவன் இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு நினைச்சு அவங்க வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாமே எல்லா உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களிலுமே வந்து இறைவன் தான் இருக்காரு. அணுக்களின் கூட்டு எல்லாமே இறை துகள்களும் தான் நம்ம வந்திருக்கோம். அப்படின்றப்போ யார் என்னவா நினைக்கிறாங்களோ அதுவே இறைவன். அங்க நம்ம ஆழ்ந்து நாம் செய்யும் பொழுது நமக்குள்ளாகவே தயவு என்பது வரும். அப்போ இறைத்தன்மை நமக்குள்ளாக வரும். இவ்வளோ வகையான பாவங்கள், 42 வகையான பாவங்கள் இருக்கு. இதை அனைவரும் யோசிக்கணும். வள்ளல் ராமலிங்க அடிகள் ஐயா இந்த 42 பாவங்களை எழுதியிருக்காரு. இதுல நாம என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அந்த பாவங்கள் எல்லாத்தையும் நாம பார்க்கணும். இதுக்கப்புறம் இனிவரும் காலங்களில் இந்த எந்த பாவங்களையும் நான் செய்ய மாட்டேன், இனிவரும் பாவங்கள் நாம் செய்யாமல் இருப்பேன் என்று இறைவனிடம் சரணாகதி அடைந்து, ஏற்கனவே நான் செய்த பாவங்களுக்கு எனக்கு மன்னிப்பு, அறியாமல் செய்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு தாருங்கள் என்று இறைவனிடம் நாம் முழு சரணாகதி அடையும் பொழுது இனிவரும் காலங்களில் எந்த பாவங்கள் நாம் செய்யாமல் விழிப்பு நிலையோடு இருந்து இறைநிலை நோக்கிய பயணத்தில் நாம் முற்படுவோம்னு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.